பழைய அகல் விளக்கை ஏற்றலாமா? இந்த பத்து பொருளையும் உடனே வீட்டிலிருந்து எடுத்துடுங்க, பண கஷ்டம் தீரும். வீடுகளில் நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்யும் சின்ன சின்ன தவறுகள்தான் குடும்பத்தில் மிகப்பெரிய பாதிப்பையும் சிக்கலையும் ஏற்படுத்தி விடுகின்றன. இதை மையப்படுத்தி தான் நாள், கிழமை, திசை, வாஸ்து என்று நம்முடைய முன்னோர்கள் வகை வகையாக பிரித்து வைத்துள்ளார்கள். அந்த வகையில் சில பழைய பொருட்களை பயன்படுத்தக்கூடாது என்றும் சில பழைய பொருட்களை பயன்படுத்தினால் தவறில்லை என்றும் சொல்கிறார்கள். அது என்னென்ன, அதை பற்றி சுருக்கமாக இங்கே பார்க்கலாம். வீடுகளில் தினம்தோறும் மாலை நேரத்தில் முன்பக்க வாசலில் தீபம் ஏற்றினால் மகாலட்சுமி மகிழ்ச்சியடைந்து அந்த வீட்டிற்கு வரக்கூடும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. இதனால் குடும்பத்தில் பொருளாதார நிலையும் வலுப்பெறுவதுடன் வீட்டிலிருந்து எதிர்மறைகள் அகற்றப்பட்டு நேர்மறை சக்திகள் பெருகும். எனவே சுத்தமான சரியான பொருட்களையே பயன்படுத்த வேண்டும். வீட்டில் உள்ள பொருட்கள் பழையதாகிவிட்டாலோ அல்லது பயன்படுத்தப்படாமல் விட்டால் அந்த பொருட்களை பயன்படுத்தலாமா? எந்த அளவுக்கு பழைய பொருட்களை வீட்டில் வைத்திருக்கிறோமோ அந்த அளவுக்கு தரித்திரங்கள் நம்மை சூழ்கின்றன என்று அர்த்தம். எனவே வீட்டில் பயன்படுத்தாத பொருட்களை முதலில் வெளியே வீசி எறிய வேண்டும். அதே போல பழைய துணிகள் வீட்டில் நிறைய சேர்ந்துவிட்டால் முதலில் அப்புறப்படுத்தி விட வேண்டும். வீட்டில் அவைகளை சேர்த்து வைத்தால் எதிர்மறை சக்திகள் பெருகிவிடும், முன்னேற்றத்திற்கும் தடையாகிவிடும். பயன்படுத்தப்படாத பழைய துணிகளை குப்பையில் போட்டுவிடக்கூடாது. இது தோஷங்கள் அதிகப்படுத்திவிடும். பழைய துணிகளை ஒன்று சேர்த்து நெருப்பில் போட்டு கொளுத்து விடலாம். பழைய துணிகளை உடுத்தாமல் இருந்தால் அவைகள் கிழியாமலும் இருந்தால் மற்றவர்களுக்கு தானமாக தரலாம். உடுத்தும் துணிகளை துவைக்காமல் தானம் தரக்கூடாது. கிழிந்த துணிகளையும் தானம் தரக்கூடாது. துவைத்த துணிகளை என்றாலும் அதை கசங்கி போய் தானமாக தரக்கூடாது. சரியாக மடித்து ஒரு பேப்பரில் சுற்றி வைத்து தானம் தர வேண்டும். அதாவது தானம் தரும்போது அதை வாங்குபவர்களின் மனம் குளிர வேண்டும். பழைய அகல் விளக்குகள் பயன்படுத்தப்படாமல் இருந்தால் அதை மீண்டும் பயன்படுத்தலாம். புதிய அகல் விளக்குகளை வாங்கி தீபம் ஏற்றினாலும் இந்த பழைய அகல் விளக்குகள் வீட்டில் இருந்தால் சுத்தம் செய்து விளக்கேற்றலாம். இதற்கு முன்னதாக சுடுநீரில் விளக்குகளை போட்டு அதில் சோப்பு பவுடரை கொட்டி கலந்து ஊற வைக்க வேண்டும். விளக்குகள் நன்றாக ஊறினால்தான் பழைய எண்ணெய் பிசுக்கள் தங்கி இருந்தாலும் நீங்கிவிடும். இதுபோல பழைய அகல் விளக்குகள் அனைத்தையும் சேர்த்து கழுவி ஊறவிட்டு பயன்படுத்தலாம். பழைய அகல் விளக்குகள் புதிய அகல் விளக்குகளை வாங்கி வந்தாலும் கூட இது போலவே பாத்திரத்தில் தண்ணீரில் வட்டு ஊற வைக்க வேண்டும். இரவு ஊறவிட்டு மறுநாள் காலையில் அலசி உலரவிட்டு எடுக்கலாம். இப்படி செய்வதால் விளக்குகளில் ஊற்றப்படும் எண்ணெய் கசிந்து விடாமல் இருக்கும். சில சமயம் விளக்கில் ஈரம் அதிகமாக இருந்தாலும் எண்ணெய் உறிஞ்சிவிடும். அதே போல காய்ந்த மண் அகல் விளக்குகளில் திரி போடும் இடத்தை தவிர மற்ற அனைத்து இடங்களிலும் சந்தனம் குங்குமம் வைப்பது சிறப்பு. சாமி படம் போட்ட பழைய கேலண்டர்கள் இருந்தால் அதனை சிலர் குப்பையில் போட்டு விடுவார்கள். சிலர் கோவிலில் மரத்தடியில் குளத்தடியில் வைத்து விடுவார்கள். அல்லது வெளியில் கொண்டு சென்று வீச மனமின்றி வீட்டிலேயே வைத்திருப்பார்கள். மேலும் சிலர் பழைய கேலண்டர் மீது புது கேலண்டரை மாட்டி விடுவார்கள். இதுபோன்ற காரணங்களினாலும் குடும்பத்தில் இன்னல்கள் அதிகமாகும். வாழ்வின் முன்னேற்றத்திற்கு தடையை இவை ஏற்படுத்திவிடும். குடும்பத்திலும் எதிர்மறை ஆற்றலையும் உண்டு பண்ணிவிடும். பழைய கேலண்டர்கள் என்றாலே அவைகளை முதலில் ஓடும் நீரில் விட்டுவிட வேண்டும். இதில் ஓடாத மின்சாதன பொருட்கள், தையல் மிஷின் போன்றவற்றையும் சேர்த்துக் கொள்ளலாம். சிலர் சின்ன வயதில் ஓட்டிய சைக்கிளை கூட வைத்திருப்பார்கள். இது போன்ற பாழடைந்த பயன்படுத்தப்படாத எந்திரங்கள் வீட்டின் இயக்கத்தையே நிறுத்திவிடும். எதிர்மறை விளைவுகளை வீட்டிற்குள் கொண்டு வந்துவிடும். சமையலறையிலும் பயன்படுத்தப்படாத பாத்திரங்கள், நெளிந்த பாத்திரங்கள், உடைந்த பாத்திரங்களை பயன்படுத்தக்கூடாது. உடைந்த பூட்டு, உடைந்த பீரோவின் பூட்டு, பீரோவின் உடைந்த கைப்பிடி இவைகளையும் வீட்டில் வைத்திருக்க கூடாது. அதே போல கட்டில் பழையதாக இருந்தாலும் உபயோகப்படுத்தும் நிலையில் இருந்தால் பரவாயில்லை. ஒருவேளை உடைந்த கட்டில், ஆட்டம் காணும் கட்டில் இவைகளை பயன்படுத்தினால் நோய் நொடிகள் குடும்பத்தாருக்கு வந்து சேரும். மற்ற அறைகளைப் போலவே ஸ்டோர் ரூமையும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். எதிர்மறையான எண்ணங்களை தவிர்க்க பழைய துடைப்பான்கள் மட்டுமல்ல, வீட்டில் தரையை துடைக்கும் மாப்புகளையும் அங்கே வைக்க வேண்டும் என்கிறார்கள். ஒரு சிலர் வாகனங்களின் பழைய பொருட்களை, பழைய டயர் அல்லது உதிரி பாகங்களை ஸ்டோர் ரூமில் வைத்திருப்பார்கள். அந்த பொருட்கள் தேவையில்லை என்றால் அல்லது உடைந்திருந்தால் உடனே அப்புறப்படுத்தி விடலாம். ஒரு சிலர் பழைய செய்தித்தாள்கள், பத்திரிகைகளை சேகரித்து வைத்திருப்பார்கள். ஓரளவு சேர்ந்ததுமே அவைகளை விற்றுவிட வேண்டும். நீண்ட நேரம் அங்கேயே போட்டு வைப்பதும் குடும்பத்துக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும் என தெரிவிக்கின்றனர். எனவே இதுபோன்ற பொருட்களை வீட்டில் வைக்காமல் டிஸ்போஸ் செய்வது மிகவும் நல்லது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.